பெருமான். அதனால் தான் அவர் இன்றும் நிலைத்திருக்கிறார். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்று யாராலும் அவ்வளவு எளிதாக சொல்ல முடியாது. அன்பிற்குரியவர்களே, நம்முடைய கடையெழு வள்ளல்களில் மிகச்சிறந்து விளங்கிய பாரி, அவன் முல்லை, அந்த முல்லை கொடி வாடியதை கண்டு தன்னுடைய தேரையே விட்டு சென்றான். அது தமிழ் அறம். எப்படி தெரியுமா? ஜெகதீச சந்திரபோஸ் பின்னால் உலகத்திலேயே தாவரங்களுக்கு உயிர் இருக்கிறது என்று பின்னால் கண்டுபிடித்தார். ஆனால் எம்முடைய தமிழ் சமூகம் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே இந்த செடிகளுக்கும் தாவரங்களுக்கும் உயிர் இருக்கிறது என்று கண்டியது. அதனுடைய தொடர்ச்சியாகத்தான் எம்முடைய வள்ளலார் பெருமான் அவர் அந்த தாவரங்கள் பயிர் வாடியதை கண்டு கூட உள்ளம் வாடுகிறது என்று சொன்னால், உயிர் வாடுவதற்கே எவரும் வாடாத ஒரு சமூகம் இருக்கையில் பயிர் வாடியதற்கு வாடுகின்ற பெருமகனாரார் திகழ்கிறார் என்று சொன்னால் அது வள்ளலாரால் தான் முடியும். இன்றைக்கு பயிர் மட்டும் வாடவில்லை அன்பிற்குரியவர்களே, பயிர் போடும் எம்முடைய உழவர் பெருமக்களும் இன்றைக்கு தஞ்சை தரணியிலே வாடுகிறார்கள். அவர்களுக்கு நம்முடைய வள்ளலார் பெருமானுடைய பெருமைகளை போற்றக்கூடிய நாளில் நாம் என்ன செய்ய போகிறோம்? இந்த தேசம் உழவர்களினுடைய தேசம் என்று சொல்லுவோம். The farmers are the backbone of this country என்று சொல்லுவார்கள். India lives in villages என்று சொல்லுவார்கள். India is a country of villages என்று பெருமையோடு சொல்லுவார்கள். இந்த தேசம் உழவர்களுடைய தேசம், இந்த தேசம் கிராமங்களினுடைய தேசம் என்று பெருமையோடு சொல்லக்கூடிய இந்த தேசத்தில் தான் கடந்த பதினைந்து ஆண்டுகளில் மூன்று லட்சத்திற்கு மேற்பட்ட உழவர்கள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற சோக செய்தி நம்மை வேதனைக்கு உள்ளாக்குகிறது. அன்பிற்குரியவர்களே, பயிரை கண்டு வாடிய வள்ளலார் பெருமான் வாழ்ந்த இந்த உலகில் அந்த பயிர் போடக்கூடிய உழவர்கள் இன்றைக்கு வாடிக்கொண்டிருக்கிறார்கள், மறைந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நகரத்து சமூகம், அவர்களுக்கு இந்த நாகரிக சமூகம், அவர்களுக்கு இந்த படித்த சமூகம் என்ன செய்ய போகிறது என்பதை வள்ளலார் பெருமானுடைய சன்மார்க்க எழுச்சி பெருநாளில் நாமெல்லாம் நினைக்க வேண்டும். எனவே வள்ளலார் போன்ற உண்மையான துறவிகள் என் சமூகத்தினுடைய மாபெரும் ஆளுமைகளாக இருக்க வேண்டும். ஒன்றை மட்டும் சொல்லுகிறேன், சாதியை அகற்ற வேண்டும் என்று சொன்னார். சாதி இல்லாத ஒரு சமூகத்தை படைக்க வேண்டும் என்று விரும்பினார் அவர். இருச்சாதி தத்துவ சாத்திர குப்பை என்று அவர் பேசினார். சாத்திர குப்பை என்று சாடுவதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். இந்த சாதிகளின் சாதிகளுக்குள் கட்டுண்டு கிடக்கக்கூடிய இந்த சமூகத்தில் எப்படிப்பட்ட சமூகம் இன்றைக்கு இந்த மண்ணிலிருந்து பிற மதங்களுக்கு, கிறிஸ்துவ சமூகமோ இஸ்லாமிய சமூகங்களுக்கோ செல்லக்கூடிய வரலாற்று நிகழ்வுகள் உண்டு. கிறிஸ்துவ சமூகத்திலே அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய தகவலுக்காக சொல்லுகிறேன், திருச்சியிலே அந்த கிறிஸ்துவ சமூகத்திலே திருச்சியிலே அவர்களுக்கான கல்லறையிலே கூட இங்கே உயர் சாதி கல்லறை என்றே இருந்திருக்கிறது பத்தாண்டுகளுக்கு முன்பு வரை. உங்களுடைய தகவலுக்காக சொல்லுகிறேன். இந்த இந்து சமூகத்தை எல்லாம் தாண்டி கிறிஸ்தவ சமூகத்துக்கு செல்லுகிற பொழுது சாதி மறைகிறது என்று சொல்லுகிறோம். ஆனால் அங்கே கூட கல்லறையிலே கூட உயர் சாதி கல்லறை என்று திருச்சி பெருநகரை தமிழகத்தினுடைய மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இடங்களிலே இருக்கிறது. ஏன் என்னுடைய கிராமத்திலே அங்கே இருக்கக்கூடிய கல்லறைகளிலே எம்முடைய முன்னோர்கள் அடக்கம் செய்திருக்கக்கூடிய கல்லறைகளிலே அங்கே பார்த்தால் இன்றைக்கும் கூட ஆரோக்கியம் பிள்ளை, விசுவாசம் பிள்ளை, துரைசாமி பிள்ளை, லூர்துசாமி பிள்ளை என்று பிள்ளை பட்டத்தை அவர்கள் சுமந்து சென்று கிறிஸ்துவத்திலும் அங்கே நிலைநிறுத்துகிறார்கள். அந்த அளவிற்கு சாதி ஊறி போன இந்த மண்ணிலே சாதிக்கு எதிராக ஒரு புரட்சியை நடத்திய மாபெரும் புரட்சியாளர் எம்முடைய வள்ளலார் பெருமான். அவர் புகழை இன்றைக்கு நாம் நிச்சயமாக போற்ற வேண்டும். எனவே அந்த நிகழ்விலே கலந்து கொள்வதற்காக கிடைத்திட்ட இந்த நல்ல வாய்ப்பு ஒரு உயரிய வாய்ப்பு. நிச்சயமாக வள்ளலார் பெருமானுடைய கொள்கையை என் தமிழ் நிலமும் தமிழ் குலமும் ஏற்றுக்கொண்டால் ஒரு மாபெரும் மாற்றங்களை உலகத்தில் மிகச்சிறந்த சமூகமாக என் சமூகம் மாறும்.